அவங்க சொன்னது என்ன என்னன்னா, நீங்கள், அவங்க நாத்தனாருங்க, கணவர், உங்கள் புள்ள, அதாவது எல்லாரும் சேர்ந்து அவங்கள அடித்து கொடுமைப்படுத்துறதா சொன்னாங்க.
இல்லைம்மா, இது ஒரு நாள் நடக்கலை.
என்னதான் நடக்குது அந்த வீட்டில்?
நீங்கள் வந்து கேளு. அவளுக்கு எதோ ஒரு Mental Problem இருக்குது மேடம். உண்மையிலேயே அவங்க அப்பா ரெண்டு தாரம் இல்லை,
சரிங்க.
அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அவங்க அப்பா ரெண்டு தாரம். அவங்க அம்மா இறந்த சாம்பலை இன்னும் வீட்டில் வச்சுன்னு ஏதோ குடும்பம் பண்ணுறாளாம். அது என்னவோ
உங்கள் அம்மாவோட அஸ்தியை வச்சு பூஜை பண்ணுறாங்களா?
பூஜை பண்ணுறாளாம் இன்னமும் வீட்டில் வச்சுக்கிட்டு.
எங்கே? குரோம்பேட்டை வீட்லையா?
ஆமாம், அது எனக்கு தெரியாது, என் புள்ள தான் சொல்கிறான். அதுவும் ரெண்டு டைம் அந்த குழந்தைக்கு ரெண்டு டைம் இந்த இவளுக்கு சந்தேக புத்திமா.
உங்கள் புள்ள இப்போ உங்கள் கூட தான் இருக்காரா?
ஒரு டைமு ஆறு மாதத்துல குழந்தைக்கு ம மருந்து விஷத்தை ஊற்றணும் அந்த பச்சை பிள்ளைக்கு. திண்டிவனம் ஹாஸ்பிட்டலில் விஷத்தை ஊற்றிட்டு அந்த குழந்தைய காப்பாற்றிட்டுன்னு வந்தோம். அப்புறம் அவனுக்கு நாலு வயசு அஞ்சு வயசு மறுபடியும் ரெண்டாவது ஒரு வாட்டி விஷத்தை ஊற்றிட்டா. புக்கு இதை வச்சிருக்கேன் பாருமா, எக்மோர் ஹாஸ்பிட்டலில் வச்சிருந்தம்மா நான்.
ரெண்டு முறை குழந்தைக்கு விஷம் கொடுத்துருக்காங்க.
விஷத்தை ஊற்றிட்டாம்மா. அதுக்கு பயந்துங்கன்னே என் பிள்ளைய அனுப்பிச்சி விட்டோம்மா. போய் குடும்பம் பண்ணுறான், அந்த குழந்தை வேணும்டா நமக்கு.
இப்போ உங்கள் புள்ள குரோம்பேட்டையில் தான் இருக்காரா?
குராம்பேட்டை தாம்மா இருந்தான். போன வாரம் சண்டை போட்டுக்கின்னு கோச்சிக்கிட்டு பொண்ணோட பேரன் அவங்க வீட்டில் இருந்தான். அத்தை இட்டுக்குன்னு இவங்க வீட்டுக்கு வந்தான். அன்றைக்கி சாயங்காலம் பூ வீட்டுக்கு போகல. நான் கேட்டேன், ஏன்டா வீட்டுக்கு போகலையாடான்னு. இல்லைம்மா காலைல போகிறோம்மாண்ணா. இதான் நடந்தது. அதுக்குள்ளே Chromepet police station, Tambaram police station எங்கள் ரெண்டு பேர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாமா சனிக்கிழமை அன்னைக்கு. நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
இந்த மாதிரி எத்தனை கம்ப்ளைண்ட் உங்கள் பேரில் கொடுத்துருக்காங்க அவங்க?
நாலஞ்சு கம்ப்ளைண்ட். தாலி அர்த்தம் அன்னைக்கு கூட கொடுத்துருவா.
நினச்சப்பெல்லாம் போய் கொடுத்துருவாங்களா கம்ப்ளைண்ட்டு?
தாலி அர்த்தம் அன்னைக்கு என்னை எடுத்து போய் போலீஸ் ஸ்டேஷன் நிற்க வச்சாமா.
தாலி நீங்கள்
எங்கள் வீட்டுக்கார் செத்துட்டாரு. காரியம் முடிச்சுட்டு ஊரு ஃபுல்லாக ஜனம் வீட்டில் இருக்காங்க.
எதுக்கு கொண்டு போய் உங்களை போலீஸ் ஸ்டேஷன்?